அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சூரா யூசுஃபுடைய சிறப்புகளை பற்றி கூறுங்கம்மான்னு சொன்னாங்க. ஒருத்தர் ஆல இம்ரானை பற்றி கூறுங்க. சிலர் துவாவை பற்றி கேட்கிறீங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இப்படி கூறினால் இன்ஷா அல்லாஹ் எனக்கு தெரிந்ததை தங்களுடன் நான் ஷேர் செய்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த வீடியோ பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தால்தான் அந்த சூறாவில் அல்லாஹ் தாலா என்ன கூறியிருக்கிறான், அந்த சூறாவினால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், அதை படிப்பதனால் நமக்கு என்ன சிறப்புகள் கிடைக்கும் என்பதை நாம் முழுமையாக அறிய முடியும். இந்த தீனுக்காக நாம் ஒரு 10 நிமிடம், ஒரு 5 நிமிடம் நாம் செலவழித்தே ஆக வேண்டும். அவ்வாறு செலவழித்தால்தான் நாம் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், மறுமைக்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எவ்வாறு நாட வேண்டும் என்பது கூட நமக்கு தெரியும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குரானில் அல்லாஹு தாலா அழகான கதைகளில் அழகானதை அறிவிக்கிறோம் என்று சூரா யூசுஃபை பற்றி கூறுகிறார். அதாவது சூரா யூசுஃப் என்பது ஒரு அழகான கதை, அதை அறியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். சூரா யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம், சூரா யூசுஃபில் அல்லாஹு தாலா நம்மளுடைய வாழ்க்கையின் அத்தனை பாடங்களையும் தெரிவித்திருக்கிறார். இந்த சூரா யூசுஃப் ஆனது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மனவேதனையில் இருக்கும் பொழுது அருளினார். அதனால் நாமும் இந்த சூறாவை நாம் ஏதாவது மனவேதனையாக இருந்தால், நம்முடைய இதயம் உடைந்து மிகவும் குழப்பமாக இருந்தால், சோதனையில் இருந்தால் நாம் இதை மனதார இதை படிக்க வேண்டும். இந்த சூறாவை படிப்பதால் அல்லாஹு தாலா இந்த சோதனை நிரந்தரமில்லை என்பதை நமக்கு உணர்த்துவான். நம்ம அவமானத்தில் இருந்தாலும் அது நம்மை மரியாதைக்கு உயர்த்துவான் இன்ஷா அல்லாஹ். இந்த சூரா யூசுஃபில் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட்டார்கள், அடிமையாக விற்கப்பட்டார், சிறையிலும் அடைக்கப்பட்டார். ஆனால் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். சோதனையின் போது நாம் எவ்வாறு பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அதே போல் நாம் அல்லாஹ்வுடைய பயத்துடன் இருக்க வேண்டும். தக்வா நம்மிடம் ஒவ்வொரு மூமின் முஸ்லிம்களிடமும் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலாவின் பயம் நம்முள் இருந்தால்தான் பாவம் நம்மிடம் வராது. யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை சோதனை வந்தபொழுது அல்லாஹ் என்னுடன் இருக்கிறார் என்று கூறினார் என்று சொன்னது அவருடைய தூய்மையை எடுத்துக்காட்டாகும். இந்த சூறாவை படிப்பதினால் அனுதினம் படிக்க வேண்டும். அவ்வாறு படிப்பதால் நமக்கு எந்த தவறான எண்ணங்களும் வராது. அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பு கிடைக்கும். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரர்கள் பொறாமைப்பட்டார்கள். அவர்களுடைய அம்மாவுடைய அழுகை, அவருடைய தந்தையுடைய பிரிவு துயரம் இத்தனையும் அதில் அடங்கியுள்ளது. இதை நாம் படிப்பதனால் நம் வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த சூறாவின் சிறப்பினால் அந்த சண்டை சச்சரவு எல்லாம் விலகி சென்றுவிடும். நம்ம எல்லா உறவினர்களிடம் சேர்ந்து நாம் இருக்கும் தருணத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். அன்புடன் வாழுவது வழிவகுக்கும் இந்த சூரா. அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலிருந்து சிறையிலிருந்து விடுவித்து அரசாணையில் கூட உயர்த்தி வைத்தான். அதனால் இந்த சூறாவை படிப்பதால் வாழ்க்கையில் உயர்வு, மரியாதை, ரிஸ்க்கு அனைத்தும் நமக்கு கிடைக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல் பொறாமை கொண்டவர்கள் பொறாமையிலிருந்து அல்லாஹு தாலா பாதுகாத்தான். அதனால் நாமும் இதை படிப்பதனால் தீய கண் திருஷ்டியிலிருந்தும் மற்றவர்கள் யாராவது பொறாமைப்படுபவர்களின் பொறாமையிலிருந்தும் மற்றவர்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் அல்லாஹு தாலா நம்மை காப்பாற்றுவான். நமக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவுகளுக்கு நல்ல அழகான விளக்கத்தை அந்த சூறாவில் கூறியிருக்கிறார். அவ்வாறு அந்த சூறாவில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகிய கனவுகளுக்கு பலன்களை அழகிய முறையில் கூறியிருக்கிறார். நாம் இதை படிப்பதனால் நமக்கு அழகான கனவுகள், நல்ல கனவுகள் கிடைக்கும். மன தெளிவான உண்மையான வழிகாட்டலும் அந்த கனவுகளின் மூலம் நமக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சூறாவில் அல்லாஹ் ஒருபோதும் உன்னை விடமாட்டான் என்ற ஒரு ஆயத்தின் மூலம் கூறுகிறான். இந்த ஆயத்தை நாம் படிப்பதனால் நாம் எவ்வளவுதான் கேவலப்பட்டு எவ்வளவுதான் அடிமட்டத்திற்கே சென்றாலும் கூட நம்மை உயர்த்தும் தினம் ஒரு நாள் அவசியம் வரும் என்ற நம்பிக்கையை இந்த சூறாவின் மூலம் நமக்கு கிடைக்கும். அந்த அல்லாஹு தாலா இந்த சூறாவில் எத்தனையோ வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் இதை அனுதினம் படித்து அதனுடைய சிறப்பை நாம் அனைவரும் பெற வேண்டும். அன்பானவர்களே, SurahYusuf என்பது கதையல்ல, நம்முடைய வாழ்க்கை பாடம். இதை படிப்பதால் நன்மை ஏராளம், நம்மை காப்பாற்றும், நம்மை உயர்த்தும், நம்மை மாற்றும். இந்த நம்முடைய லைஃபே சேஞ்ச் ஆகும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாமை காப்பாற்றியது போல் எங்களையும் எல்லா துயரத்திலிருந்தும் காப்பாற்று. எங்கள் மனதில் அமைதியை கொடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில் அன்பை கொடு யா அல்லாஹ். எங்கள் ரிசகை அதிகரித்து எங்களுக்கு நல்வழியை காட்டுவாயாக. எங்களிடம் பொறுமையையும் நம்பிக்கையும் அதிகரித்து எங்கள் வாழ்க்கையை அழகாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.